ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்போ நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில் இருக்கிற அந்த ஆண்டாள் தான். இன்னைக்கு மார்கழி எட்டாவது நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம். இந்த பாசுரமே பார்த்தீங்கன்னா கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாசுரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து ஒரு பெண்ணை எழுப்புறது தான் பேசிக்கான ஒரு பாசுரம். அதனால இந்த பாசுர அலங்காரத்திலையும் ஒரு பெண்ணை எழுப்புற மாதிரியே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்ததா அதே பாசுரத்துல மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அப்படின்னு வரும். அந்த மல்லர் அப்படின்றது வேற யாரும் இல்லை, கம்சனோட மல்லர் படை. கம்சனை சுத்தி மல்லர் படை தான் வந்து ஒரு பிளாக் கேட்ஸ் மாதிரி ஒரு பாடி கார்டா செயல்பட்டாங்க. ஸோ முதல்ல வந்து அந்த மல்லர் படையை வீழ்த்தினா தான் கம்சனை நெருங்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணரும் பலராமரும் அந்த மல்லர் படையை வீழ்த்துறாங்க. அதனால இந்த பாசுர அலங்காரத்துல கிருஷ்ணரும் பலராமரும் மல்லர் படையை வீழ்த்துற மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணர் எங்க இருக்காரு அப்படின்றது நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிரும். ஆனா முன்னாடி இருக்கிற ஒரு மல்லரை வீழ்த்துறது வந்து பலராமர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக பலராமர் எப்பயும் உபயோகிக்கிற அந்த கலப்பையையே ஆயுதமா வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல. இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.